வணக்கம் மக்களே, நம்ம நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்தின் ராணியாக திகழ்பவள் நம்ம நித்திய சுமங்கலி அம்மன் தாங்க. பொதுவாக அம்மன் கோவில்களில் பூச்சாட்டி ஒரு கம்பம் நடுவார்கள். அது அம்மனின் கணவர் என்று கூறுவார்கள். திருவிழா நிறைவு பெறும் நாளில் அந்த கம்பத்தினை அகற்றி விடுவது வழக்கம். ஆனால் இந்த கோவிலில் நித்தமும் கம்பம் இருக்கும். அதனால் தான் இந்த அம்மன் நித்திய சுமங்கலி என்று பெயர் பெற்றாள். இங்கு அம்மன் சுயம்பு வடிவமாக தோன்றியிருக்கின்றாள். இக்கோவிலில் ஒரு தொட்டி வைக்கப்பட்டுள்ளது. அதில் கல் உப்பும் மிளகும் வேண்டி போட்டுவிட்டால் சரும பிரச்சனைகள் நீங்கிவிடும் என்று நம்பப்படுகிறது. தீர்க்க சுமங்கலியாக இருக்கவும், குடும்பத்தில் ஒற்றுமை பெறவும், தங்கள் வேண்டுதல் நிறைவேறவும் இந்த கோயிலில் இருக்கும் கம்பத்திற்கு பக்தர்கள் தண்ணீர் ஊற்றி வேண்டுதல் நிறைவேற்றுவார்கள். அது மட்டுமின்றி இக்கோவிலில் ஒரு ஊஞ்சல் உள்ளது. அதில் அம்மனின் பாதம் பொறிக்கப்பட்டுள்ளது. குழந்தை பேறு வேண்டி அந்த ஊஞ்சலை ஆட்டினால் அம்மன் குழந்தை பேறு அருள்கின்றாள் என்பது ஐதீகம். மற்றொரு ஐதீகமாக பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் பூச்சாட்டி திருவிழா நடைபெறும் போது புது கம்பம் மாற்றுவார்கள். அப்போது பழைய கம்பத்திற்கு பூசையிட்டு தயிர் சாதம் படைத்து பிரசாதமாக வழங்கப்படுகிறது. எலுமிச்சை தீபம் ஏற்றி தயிர் சாத பிரசாதத்தை உண்டால் குழந்தை வரம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெறுங்க. ஆடிப்பூரம் அன்று வளையல் அலங்காரத்தில் அம்மன் ஜொலிப்பார். ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் பக்தர்கள் அக்னி குண்டம் பிரவேசித்தல் மற்றும் திருத்தேர் உற்சவம் என்று திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுங்க. இக்கோவிலில் விநாயகர் மற்றும் முருகப்பெருமானோட அம்மன் பக்தர்களுக்கு காட்சி தருகிறாருங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க வருடம் முழுவதும் கம்பத்துடன் நித்திய சுமங்கலியாக இருக்கும் இந்த திருக்கோயில் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறது. நம்ம எல்லாத்துக்கும் பெருமைதாக. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம namakkal all சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கங்க.